Welcome to my channel Techie Sang. If you find my channel is interesting, kindly subscribe my channel. இந்த வீடியோல conditional color in X-axis எப்படி பண்றதுன்னு பார்ப்போம். நான் ஒரு சார்ட் எடுத்திருக்கேன். நான் எடுத்திருக்கிறது வந்து கிளஸ்டர்ட் காலம் சார்ட் எடுத்திருக்கேன். அந்த சார்ட்டை கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணிட்டு என்னோட கர்சர் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபார்மட் your visual click பண்றேன், லெஃப்ட் கிளிக் பண்றேன். அதில் X axis click பண்றேன், விஷுவல்ல X axis click பண்றேன். அண்ட் then நம்ம இதுல வேல்யூஸ் எப்படி சேஞ்ச் பண்றது அதெல்லாம் ப்ரீவியஸ் வீடியோல பார்த்தோம். இப்போ நான் கலரிங் எப்படி பண்ண போறேன், கண்டிஷன் ஃபார்மேட்டிங் எப்படி பண்ண போறேன்னா, கலர்ல எஃப்எக்ஸ் அப்படின்னு இருக்கு பாருங்க. இதை நான் லெஃப்ட் கிளிக் பண்றேன். லெஃப்ட் கிளிக் பண்ணிட்டு நான் இப்போ ரூல்ஸ் இதுல வந்து பாத்தீங்கன்னா கிரேடியன்ஸ், ரூல்ஸ், ஃபீல்ட் வேல்யூ அப்படின்னு இருக்கு. நான் இப்போ ரூல்ஸ் மட்டும் எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். ரூல்ஸ் எடுத்திருக்கேன். அண்ட் then இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸுமே இருக்கு. இனிஷியலா நான் ஃபர்ஸ்ட் எல்லா டேட்டா இன் விஷுவலும் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். ஃபர்ஸ்ட் வந்து ஸ்டோர் எடுத்துக்கிறேன். ஸ்டோர் கிளிக் பண்ணியிருக்கேன். இந்த ஸ்டோர்ல இதுல சம்மரைசேஷன்ல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்னு எடுத்திருக்கேன். டிஃபால்ட்டா ஃபர்ஸ்ட்னு எடுத்திருக்கேன். ஃபர்ஸ்ட்னா ரைட் சைட்ல இருந்து ஃபர்ஸ்ட் என்ன ஸ்டோர் இருக்கோ அந்த ஸ்டோர் தான், அதோட கலர் தான் எல்லா ஸ்டோரோட நேமும் உங்களுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகும். ஓகே, ஸோ அப்படி பாத்தீங்கன்னா உங்களோட ஃபர்ஸ்ட் ஸ்டோர் வந்து காஸ்கோ தான். ஓகே, ஃபர்ஸ்ட் ஸ்டோர் வந்து காஸ்கோ. ஸோ இதுல நான் கண்டிஷனல் ஃபார்மேட்டிங்ல எடுத்துட்டு ஸ்டோர்ல ஃபர்ஸ்ட் காஸ்கோ எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு லைட் ப்ளூ எடுத்திருக்கேன். இது லைட் ப்ளூ சேஞ்ச் ஆயிடுச்சு. ஓகே, நான் வேற ஏதாவது கலர் கூட சேஞ்ச் பண்ணிடுறேன். அண்ட் then ஒரு ஸ்கை ப்ளூ எடுத்திருக்கேன். ஸ்கை ப்ளூ. இப்போ எல்லா ஸ்டோரோட நேமும் உங்களுக்கு வந்து ஸ்கை ப்ளூவா மாறிடுச்சு. இப்போ அதே கண்டிஷனல் ஃபார்மேட்டிங்ல கிளிக் பண்ணிட்டு ஃபர்ஸ்டுக்கு பதிலா லாஸ்ட்னு எடுக்க போறேன். லாஸ்ட் இருக்கிறது என்னது? வால்மார்ட். வால்மார்ட்டா இருந்தா பட் இதுல வந்து என்ன நீங்க பார்க்கணும் அப்படின்னா நேம் வந்து ரொம்ப கரெக்டா இருக்கணும். உங்களுக்கு நீங்க சார்ட்ல எப்படி ரெப்ரசன்ட் பண்ணிருக்கீங்களோ சேம் நேம் இதுல கொடுத்தா மட்டும்தான் வரும். இல்லைன்னா உங்களுக்கு அவுட்புட் வராது. அண்ட் இதுல வந்து வேற கலர் கொடுக்குறேன் நான்.
இப்போ இந்த colour orange colour, light orange உங்களுக்கு மாறிடுச்சு. அண்ட் then நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தோம், லாஸ்ட் பார்த்தோம், கவுண்ட் டிஸ்டிங்க்ட் அடுத்து பார்க்க போறோம். ஸ்டோரோட கவுண்ட் டிஸ்டிங்க்ட் பார்க்க போறோம். அதை கிளிக் பண்றேன். கவுண்ட் டிஸ்டிங்க்ட் நம்ம ஏர்லியர் வீடியோஸ்ல பார்த்துருக்கோம். யூனிக் வேல்யூஸ் எத்தனை இருக்கோ அதுதான் count distinct. One less than or equal to four, ஃபோருக்கு கம்மியா இருக்கு அப்படின்னா உங்களுக்கு அந்த கலர் மாறிடுது. ஓகே, ஏன்னா ஒன்னு ரெண்டு மூணு நாலு நான் ஒரு ஒரு உங்களுக்கு வால்மார்ட் இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு ப்ராடக்ட்லயும் உங்களுக்கு நாலு தான் உங்களுக்கு வந்து வேல்யூ இருக்கு. அதனாலதான் உங்களுக்கு நான் நாலுன்னு செட் பண்ணும்போது உங்களுக்கு இந்த கலர் சேஞ்ச் வருது. நான் இந்த கலர் மாத்துறேன், இந்த கலர் மாறி இருக்கு உங்களுக்கு. அண்ட் then இப்ப நான் என்ன பண்றேன், கவுண்ட்னு மாத்துறேன். கவுண்ட்னு மாத்தலைன்னா எனக்கு நம்பர் ஆஃப் கவுண்ட் இந்த ரோல கால்குலேட் பண்ணும். நம்பர் ஆஃப் கவுண்ட் இந்த ரோல கால்குலேட் பண்ணும். அப்ப நான் எங்க செக் பண்ணணும், என்னோட எக்ஸல் ஷீட்ல எத்தனை டேட்டா இருக்கு அப்படின்னு நான் பாக்குறேன். It is sixty one வரைக்கும் இருக்கு, சிக்ஸ்டி ஃபர்ஸ்ட் ரோ வரைக்கும் இருக்கு. ஸோ நான் இங்க என்ன பண்றேன், less than or equal to sixty two கொடுத்துட்டு I'm just changing some other colour. இதுல வேற கலர் கொடுக்குறேன், பிங்க். இங்க பாருங்க, வால்மார்ட், டார்கெட் அண்ட் காஸ்கோ மூணுமே வேற கலர் மாறிடுச்சு. ஸோ நம்ம என்ன பண்ணிருக்கோம்னா ஒரு ஸ்டோர் எடுத்துட்டு அதில் சம்மரைசேஷன் ஃபுல்லா நாலு சம்மரைசேஷனும் டிஃப்ரெண்ட் சம்மரைசேஷன் இப்ப பார்த்தோம். அண்ட் then product எடுக்கிறேன் நான். பேஸ்ட் ஆன் ப்ராடக்ட் கூட எக்ஸ் ஆக்சிஸோட கலரை மாற்ற முடியும். ப்ராடக்ட்ல ஃபர்ஸ்ட் ப்ராடக்ட் எடுக்கிறோம் அப்படின்னா பாட்டில்ட் பாட்டில்டு வாட்டர், இதுல டார்க் ப்ளூ எடுக்கிறேன். ஓகே, இப்போ உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு வந்து பாட்டில்டு வாட்டரா இருந்துச்சுன்னா உங்களுக்கு எல்லா ஸ்டோரோட நேமும் டார்க் நேவி ப்ளூவா மாறிடும். அதுதான் இப்ப அந்த மாதிரி தான் நம்ம மாத்துறோம். ஓகே, இப்ப லாஸ்ட் எடுக்கிறேன், இதுல இருக்கிறது எடுக்கிறேன். லாஸ்ட் லாஸ்ட் என்ன இருக்கு, உங்களுக்கு வந்து ரைஸ் இருக்கு, லாஸ்ட் வந்து ரைஸ் இருக்கு. ஸோ கண்டிஷனல் கலர்ல சம்மரைசேஷன்ல லாஸ்ட் அண்ட் இங்க எடுத்திருக்கிறது வந்து ப்ராடக்ட். அந்த ப்ராடக்ட்ல ரைஸ் எடுக்கிறேன். ரைஸ் எடுத்துட்டு இப்போ I am going to take different color. ரைஸோட கலரே எடுத்துக்கிறேன். ஓகே, உங்களுக்கு ரைஸோட கலர் மாறிடும். அண்ட் then இப்போ next summarization, count distinct. Count distinct எத்தனை ப்ராடக்ட் இருக்கு உங்களுக்கு? அஞ்சு ப்ராடக்ட் இருக்கு. ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. ஓகே, ஸோ நான் இந்த லாஸ்டுக்கு பதிலாக கவுண்ட் டிஸ்டிங்க்ட் எடுக்கிறேன். கவுண்ட் டிஸ்டிங்க்ட் வந்து கிரேட்டர் தென் மினிமம் வேல்யூ வந்து ஒன்னுக்கு மேலதான் இருக்கு. ஓகே, அண்ட் then here வந்து நான் ஆறுன்னு கொடுத்தேன்னா அண்ட் வேல்யூஸ் வந்து உங்களுக்கு எல்லா வால்மார்ட், டார்கெட் அண்ட் காஸ்கோவோட எக்ஸ் ஆக்சிஸோட கலர் மாறிடுச்சு. பேஸ்ட் ஆன் ப்ராடக்டோட கலர், பேஸ்ட் ஆன் ப்ராடக்ட் எக்ஸ் ஆக்சிஸோட கலரை மாத்திருக்கோம். ஓகே, அண்ட் then இப்போ வந்து கவுண்ட் எடுக்கிறேன். கவுண்ட் வந்து less than or equal to sixty two sixty two some other color எடுத்திருக்கேன். இப்போ பாருங்க, கலர் மாறிடுச்சு. ஓகே, ப்ராடக்டோட product based on product X ஆக்சிஸோட கலரை மாத்திருக்கேன். இப்போ இந்த ப்ராடக்ட் வச்சு நம்ம நாலுமே பார்த்துட்டோம். First, last, count and distinct, distinct count and count பார்த்துட்டோம். Now sum of price, Y axis வச்சு எக்ஸ் ஆக்சிஸோட கலர் என்ன அப்படிங்கறத பார்க்க போறோம். Okay, so sum of price வந்து உங்களுக்கு வேல்யூஸ் வந்து இப்போ பாட்டில்டு வாட்டர் வந்து it is less than forty, greater than one and less than or equal to less than or equal to forty. Okay, then same color கொடுக்குறேன் நான். And next new rule எடுக்கிறேன். Greater than one and less than or equal to எடுக்கிறேன். Less than or equal to இது எல்லாமே டுவெண்ட்டி கீழே தான் இருக்கு. உங்களுக்கு எல்லாமே டுவெண்ட்டி கீழே தான் இருக்கு. Canned vegetable. So இது வந்து டுவெண்ட்டின்னு எடுக்கிறேன். இதோட கலர் வேற கலர் ஆரஞ்சு கொடுக்குறேன்.
Okay, and new rule greater than or equal to one and greater than or equal to less than hundred. Dried beans வந்து less than hundred. And இதோட கலர் இந்த கலர் கொடுக்குறேன். கலர் மாத்திட்டோம். ம் இது நேவி ப்ளூ கொடுக்குறேன். And then new rule greater than or equal to one and greater than or equal to one twenty. one twenty. one twenty. Okay, இது வந்து உங்களுக்கு pink color, pink color. Okay, and then dried beans is orange color. New reel, new uh, one greater than or equal to one greater than or equal to less than or equal to, sorry, less than or equal to hundred. hundred இருந்தா then it has to be this color. Less than equal to one, less than or equal to one forty. இப்போ இந்த கலர் நான் சூஸ் பண்றேன். இந்த colour, choosing this colour. இதுல வந்து சம்மரைசேஷன் வந்து டிஃப்ரெண்ட் சூஸ் பண்ணலாம், டிஃப்ரெண்டா சூஸ் பண்ணலாம். நம்மளுக்கு ஏர்லியரா நம்மளுக்கு சம்மரைசேஷன்ல சம் பண்ணலாம், ஆவரேஜ் பண்ணலாம். ஓகே, ஆவரேஜ் பண்ணா உங்களுக்கு லெஸ் தென் அதோட வேல்யூஸ் வந்து எந்த வேல்யூஸோட வந்திருக்கு, மேட்சா இருக்கு, உங்களுக்கே பார்த்தா தெரியும். லைட் ப்ளூ இந்த கலர் லெஸ் தென் ஒன் ஃபிஃப்டில இருக்கு. Okay, and then minimum minimum it is on black, and then maximum maximum light blue. Okay, maximum வந்து less than or equal to one fifty. இந்த கண்டிஷன் தான் சூட் ஆகுது உங்களுக்கு, அதனாலதான் அந்த கலர் வந்திருக்கு. And then count distinct.
கவுண்ட் டிஸ்டிங்க்ட் வந்து உங்களுக்கு யூனிக் வேல்யூஸ் தான் நம்ம பண்ண முடியும். யூனிக் வேல்யூஸ் தான் பார்த்துருக்கணும். ஓகே, நான் இங்க எடுத்திருக்க சம் ஆஃப் ப்ரைஸ்ங்கிறதுனால based on sum of price தான் வரும். இதுல எத்தனை வேல்யூஸ்ன்னு சொல்லிட்டு இதுல count, based on count, based on standard deviation, based on variance, based on median. எது நம்ம வந்து எந்த சார்ட்ல y ஆக்சிஸ்ல என்ன எடுத்திருக்கோமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம கலரை சூஸ் பண்றதுக்கு நம்மளுக்கு கன்வீனியன்ட்டா இருக்கும். எல் சம்மரைசேஷன்ல உங்களுக்கு எல்லாமே வந்துரும். ஸோ இதுதான் எக்ஸ் ஆக்சிஸோட வேல்யூஸ் வச்சு நம்ம கலர் பண்றது. அந்த எக்ஸ் ஆக்சிஸோட வேல்யூஸ் வந்து உங்களுக்கு ப்ராடக்டை வச்சும் எக்ஸ் ஆக்சிஸோட வேல்யூஸை வந்து நீங்க கலர் பண்ணலாம். அண்ட் then உங்களுக்கு ஒய் ஆக்சிஸை வச்சும் நீங்க வந்து எக்ஸ் ஆக்சிஸை கலர் பண்ணலாம். அதுதான் நம்ம இப்ப பார்த்திருக்கோம். Thank you all.